ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சூப்பரான கடையில் செய்கிற மாதிரி மஷ்ரூம் ஃப்ரை எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாமல் நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம மஷ்ரூம் போய் ஃபஸ்ட்டு இதை நல்லா வாஷ் பண்ணி இந்த கருப்பு கலரில் இருக்குல்ல அதெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம க்ளீன் பண்ணி இதை எடுத்துகிட்டு வந்துடலாம். ஓகே, மஷ்ரூம் வந்து நம்ம கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதை வந்து முழுசு முழுசாக போட்டோம்னா நல்லா இருக்காது. இதை வந்து நமக்கு பாதியாவோ இல்லை இன்னும் குட்டி குட்டியாவோ நமக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ நம்ம அந்த மாதிரி இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ண தேவையில்லை, இதை கையால் பிச்சாலே வந்துடும். ஓகே, எல்லாத்தையுமே வந்து நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அங்கே போய் விளையாடு ராஜா. ஓகே, எல்லாத்தையுமே வந்து நமக்கு தேவையான பீஸாக எடுத்தாச்சு. இப்போ இதில் நமக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஓகே, கொஞ்சமாக சால்ட் போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துப்போம். இது கூடயே ஒரு 2 டீஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு, அப்படியே ஒரு டீஸ்பூன் வந்து மைதா சேர்த்துக்கலாம். மைதாவும் சேர்க்கும் போது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நமக்கு காரம் எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு சேர்த்துக்கலாம், ஏன்னா நம்ம பெரியவங்க தான் சாப்பிட போகிறது. அப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் வந்து மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துப்போம். கொஞ்சம் பெரிய பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நமக்கு தேவைன்னா ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். இதில் ஆரஞ்சோ இல்லை நல்லா ரெட் கலரோ நமக்கு எது வேணுமோ சேர்த்துக்கலாம். லைட்டாக தண்ணி தெளித்து பிசைஞ்சு விட்டுக்கோங்க. ஓகே, நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் ஒரு 2 கொத்து வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். அவ்வளோதான். நல்லா ஆயிலை ஹீட் பண்ணி பொரித்து இதை எடுத்துக்க வேண்டியதான். ஓகே, நம்ம பேன் வச்சு எண்ணெயை ஊற்றிடலாம். நம்ம மஷ்ரூம்ஸ் எல்லாம் அப்படியே ஃப்ரை பண்ணி எடுத்துக்க வேண்டியதான்.
எண்ணெய் நல்லா சூடானோடனே ஸ்லோவில் வச்சுருங்க. இல்லைனா வந்து மஷ்ரூம் போட்ட உடனே கருப்பாக ஆகிடும், அந்த கலர் வந்து அப்படியே மாறிடும். ஓகே, எண்ணெய் சூடாகிடுச்சு. நம்ம மஷ்ரூம் எல்லாம் நல்லா இன்னொரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒன்று ஒன்றா எடுத்து அதில் போட்டுற வேண்டியதுதான். ஓகே, நம்ம அப்படியே லைட்டாக திருப்பி ஒண்டி விட்டுக்கலாம். இது வந்து மஷ்ரூம் ரொம்ப குக் ஆகணும்லாம் தேவையில்லை. ஏன்னா நம்ம போட்ட உடனே வந்து அது வெந்துடும். லைட்டாக திருப்பி ஒண்டி விட்டுக்கோங்க. ஓகே, நம்ம ஒரு செட்டை வந்து எடுத்துட வேண்டியதான். நல்லா எண்ணெயை வடித்து விட்டுட்டு எடுங்க. ஓகே, அடுத்த செட்டையும் போட்டாச்சு. இது பாருங்கள், நல்லா சாப்பிட்டு பார்த்தேன், செம்ம டேஸ்ட்டாக நல்லா வாசமாக நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்ற அந்த மஷ்ரூமோட டேஸ்ட்டு செம்மையாக வந்துருச்சு. என்ன கலர் தான் அவங்க ரெட் கலர் ஃபுட் கலர் போடுவாங்க, நான் போடலை. லைட்டாக ஒரே ஒரு பிஞ்ச் அந்த ஆரஞ்சு கலர் மட்டும் போட்டேன். ஏன்னா மிளகாத்தூள் ரொம்ப கம்மியாக போட்டிருக்கனால சூப்பராக இருக்குது. அந்த ஒரு பாக்ஸில் உள்ள காளான் அப்படியே யூஸ் பண்ணியாச்சு. கொஞ்சம் ஒண்டி எடுத்து வச்சிட்டேன், ஹஸ்பண்ட் ஆஃபீஸ்லேருந்து வந்தோடனே ஃப்ரெஷ்ஷாக பொரிச்சு தர்றதுக்காக. கடையிலலாம் நம்ம மஷ்ரூமோ காலிஃப்ளவரோ வாங்கி சாப்பிடும் போது கருவேப்பிலை போட்டிருப்பாங்கள்ல, அந்த மிக்ஸோடு போடுறதோடு இல்லாமல் தனியாக அப்படி வறுத்து போடுவாங்க பார்த்துருக்கேன். அப்போ இன்னும் சூப்பராக இருக்கும். ஓகே, சூப்பராக பொரிச்சாச்சு. இங்கே பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு. பொரிக்கும் போதே சரியான வாசனை. ஒன்று எடுத்து சாப்பிட்டு பார்ப்போம். சூப்பர். நீ சாப்பிட்டியா சல்மான்? சீரியஸ்லி செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். நீனும் தான், நீயும் சாப்பிட்டே இல்லை எப்படி இருந்துச்சுன்னு சொல்லு. சூப்பராக இருக்குப்பா. பிடிச்சிருந்தா ஓச்சோடா செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you, bye.